ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மாகாளய அமாவாசை 2024 பற்றி பார்க்கலாம். வருடம் முழுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் மகாலய பட்சத்தில் 15 நாட்களும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதோ அல்லது எள்ளும் தண்ணீரும் இறைத்தோ வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்கும் என சொல்லப்படுகிறது. 15 நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைக்க முடியாதவர்கள் பித்ருபக்ஷத்தில் நிறைவாக வரும் மகாலய அமாவாசை அன்னைக்கே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால பித்ருக்களுடைய ஆசையை பெற முடியும். பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி இருக்கிற இந்த 15 நாட்களும் பித்ருக்களை வழிபடுவது மிகவும் சிறப்பு. மகாலய அமாவாசை அன்னைக்கு சில குறிப்பிட்ட முறையில் தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்களை வழிபடுறதுனால பித்ருதோஷத்திலிருந்து வழிபடுறது மட்டும் இல்லாமல் ஓராண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலனும் கிடைக்கும். உத்தராயண காலத்தில் வரும் தை அமாவாசை, தக்ஷாயன காலத்தில் வரும் ஆடி அமாவாசை தவிர புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் உயர்வானதாக சொல்லப்படுது. காரணம், இந்த ஒரு அமாவாசையில் மட்டும்தான் பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கியிருந்து நமக்கு ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதே போல எப்படிப்பட்ட பித்ருதோஷத்தையும் பித்ரு சாபங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததும் இந்த மகாலய அமாவாசை தான். அதனால தான் வருடத்தில் எந்த மாதத்தில் வரும் அமாவாசையிலும் விரதமிருந்து முன்னோர்களை வழிபட தவறி இருந்தாலும் மகாலய அமாவாசை அன்று விரதமிருந்து தர்ப்பணம் கொடுத்தால் ஓராண்டு முழுவதும் அமாவாசை விரதமிருந்து தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும் என்கிறார்கள். மகாலய அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் அதை தணித்து அவர்களுடைய மனசை குளிர வைத்து ஆசி பெறுவதற்கான முக்கியமான நாள். இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்கள் செய்கிறதுனால பித்ருக்கள் நாம் செய்கிற வழிபாடுகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள் என சொல்லப்படுது. அதோடு ஓராண்டு முழுவதும் தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்கள் வழிபாட்டினை செய்த பலனும் நமக்கு கிடைக்கிறது. இந்த பலன்களை நாமும் பெறுவதற்கு மகாலய அமாவாசை அன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மகாலய அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களுடைய முழு ஆசிகளையும் பெறணும் அப்படின்னா நம்ம ஆற்றங்கரை அல்லது கடற்கரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு. குளக்கரை அப்படிங்கிறது தேங்குகின்ற தண்ணீர், ஆனால் ஆறு மற்றும் கடல் அப்படிங்கிறது நகரக்கூடியது. இதனால் இவைகளை நீராடி அவற்றின் கரையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது சிறப்பு. அதே மாதிரி ஆற்றங்கரையில் மீன்கள் இருந்தால் பொறி வாங்கி போடுறது மிகவும் சிறப்பு. பித்ருக்கள் மீன்களுடைய வடிவில் இருப்பதாக சொல்லப்படுது. அதனால் ஆறு, குளம் ஆகியவற்றில் இருக்கிற மீன்களுக்கு பொரியை உணவாக அளிப்பது சிறப்பு. இந்த ஆண்டு மகாலய அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை உத்திரம் நட்சத்திரத்தோடு இணைஞ்சு வருது. உத்திரம் அப்படிங்கிறது சூரியனுக்குரிய நட்சத்திரம். சூரிய பகவானே பித்ரு காரியங்களுக்குரிய பலன்களை தரக்கூடியவர் அப்படிங்கிறதுனால காலை சூரிய உதயத்துக்கு அப்புறமா 9 மணிக்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து முடித்து விடுவது சிறப்பு. அதற்கு பிறகு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, 2 மஞ்சள் வாழைப்பழம், சிறிது வெல்லம் ஆகியவற்றை தானமாக அளிக்க வேண்டும். பிறகு பசுமாட்டின் பின்புறம் தொட்டு வணங்கிவிட்டு வீட்டுக்கு வர வேண்டும். வீட்டில் காலை 11:30 மணி முதல் 12 மணி வரையிலான நேரத்திற்குள்ள பித்ருக்களுக்கு பிடித்த உணவுகளை இலை போட்டு பரிமாறி தீபாராதனை காட்டி படைக்க வேண்டும். பிறகு வீட்டில் காலையில் 11:30 மணிலேருந்து 12 மணி வரைக்குள்ள பித்ருக்களுக்கு பிடித்த உணவுகளை சமைச்சு இலை போட்டு பரிமாறி தீபாராதனை காட்டணும். அதுக்கப்புறமா முதல்ல காகத்திற்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் யாராவது முடியாத நிலையில் இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கணும். இதில் காகம் இயலாதவர்கள் ஆகிய 2 பேருமே சனி பகவானை குறிக்கக்கூடியது. இவங்க 2 பேருக்குமே உணவு கொடுக்கறதுனால கர்மகாரகனான சனி பகவானும் நம்முடைய பித்ருக்களும் மனமகிழ்வாங்க. அவங்க இருவருமே உணவு அளித்ததுக்கு அப்புறமா தான், அவங்க இருவருக்கும் உணவு அளித்ததுக்கு அப்புறமா தான் மூன்றாவதாக நாம் உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். இந்த முறை மகாலய அமாவாசை அன்னைக்கு சடங்குகளை செஞ்சால் ஓராண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும்.